ஒரு முறை ஒரு சிறந்த நடிகர், ஒரு பெயரை சொல்லுவது சரியாக இருக்காது, என்றால் உதவி கேட்டவர் பெயரை சொல்லக்கூடாது. இதுவரைக்கும் நான் சொல்லலை, இனியும் சொல்ல மாட்டேன். அவர் ஒரு படம் ரிலீஸ் ஆக வேணும், ஆனால் படம் ரிலீஸ் ஆகணும். தயாரிப்பாளர் வந்தார். அவள் எப்படியாவது நீங்க முதலமைச்சராக இருக்கிறீங்க, பெற்றுத்தரணும். அன்றைக்குன்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள், எப்படி வாங்க முடியும்? அது கமிட்டியெல்லாம் சேர்ந்து தான் கூட்டம் கூட்டி அது கையெழுத்து வாங்கணும். எனவே எங்களுக்கு நாளை ரிலீஸ் ஆகிவிட்டால் எங்களுக்கு பெரும் பிரச்சனையாகிவிடும். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க தான் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று என்னை நாடினார்கள். அதற்கு என்னுடைய தலைமைச் செயலாளர்கள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மத்திய அரசோடு இருக்கின்ற உயர் அதிகாரிகள் தொலைபேசியை தொடர்பு கொண்டு அதற்கு பர்மிஷன் வாங்கி அடுத்த நாள் திரைக்கு வருவதற்குண்டான வேலையை செய்த செய்து கொடுத்தோம்.